நாம் எல்லாரும் சிறப்பாக கொண்டாடுற கிருஷ்ண ஜெயந்தியுடைய வரலாறை தான் ஒரு குட்டி கதையாக சொல்ல போகிறேன். மதுரா நகரில் கம்சன் ஒரு அரசர் இருந்தான். அவருடைய தங்கை தங்கையான தேவகி வசுதேவருக்கும் எட்டாவது குழந்தையாக பிறக்கிற குழந்தையால தான் கம்சனுடைய உயிர் வந்து போகணுன்றது விதி. அதனால தன் தங்கைக்கு பிறக்கிற எல்லா குழந்தையும் கொண்டுட்டு வந்தார் கம்சன். எட்டாவது குழந்தையா கிருஷ்ணர் வந்து அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் தேவகிக்கு பிறக்கிறாரு. இந்த குழந்தையை கொல்றதுக்கு கம்சன் வரத்துக்கு முன்னாடியே வசுதேவர் வந்து நம்ம கிருஷ்ணனை, குட்டி கிருஷ்ணனை ஒரு கூடையால் வச்சு நான் அதை கடத்திடுறாரு. கடத்தி கொண்டு போய் கோகுலத்தில் யசோதா தேவிக்கு கொடுத்துட்டு வந்துடுறாரு. அங்கே வந்து கோகுலத்தில் வசு யசோதா தேவியும் நந்தகோபருக்கும் மகனாக நம்ம குட்டி கிருஷ்ணன் வந்து அங்கே கண்ணனாக வளர்ந்து வராரு. கோகுலத்தில் வந்து நிறைய மாடுகள் மேய்ப்ப மேய்க்கிற தொழில் தான் அவங்களுக்கு. அதனால் கோகுலத்தில் மாடு நிறைய இருந்து மேய்க்கிறதுனால நிறைய பால் பால் சம்மந்தப்பட்ட பால், தயிர், வெண்ணெய், மோர் சொல்லிட்டு எல்லாமே எடுத்து எல்லார் வீட்டிலையுமே இருக்கும். எல்லார் வீட்டிலையுமே அந்த வெண்ணெயை திருடி சாப்பிட்றது தான் நம்ம குட்டி கண்ணனுடைய வேலையாக இருந்துச்சு. குறும்புத்தனமும் அதிகமாக இருந்துச்சு. இதுதான் இதனால தான் கே கோகுலத்தில் போய் அஷ்டமி திதியில் பிறந்த நம்ம கண்ணை கோகுலத்தில் வளர்ந்து வர்றதுனால இதுக்கு வந்து கோகுலாஷ்டமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால தான் வெண்ணெய் திருடி அவர் ஓடுற பா அந்த பாதை பாதம் வந்து அந்த வெண்ணெயில் தெரியும், அப்படியே கண்ணன் தான் வந்து திருடிட்டு போனான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கண்ணன் வீட்டுக்கு போய் சண்டை போடுவாங்க. அது வந்து குட்டி குறும்புத்தனமாக இருக்கும். இது இது வழியாக தான் நம்ம கோகுலாஷ்டமி அன்னைக்கு வந்து நம்ம கண்ணனுடைய பாதத்தை நம்ம கைவிரலால் போட்டு பாதத்தை வச்சு பொட்டு வச்சு பூ வச்சு வணங்கி வரோம். இதுதான் கண்ணனுடைய, அதாவது கிருஷ்ண ஜெயந்தியோட ஒரு குட்டி வரலாறு. இதுக்கப்புறம் நான் எப்படி கிருஷ்ண ஜெயந்தியை கும்பிட ஆரம்பித்தேன் அப்படின்ற வரலாறு தான் இப்போ சொல்ல போகிறேன். நாங்கள் வந்து சின்ன ப சின்ன வயசாக இருக்க சொல்ல, ஒரு ஆறாவது ஏழாவது படிக்க சொல்ல நாங்கள் ஆற்காடுன்ற ஊரில் இருந்தோம், ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக். அங்கே இருக்க சொல்ல எங்கள் வீட்டு நாலாவது வீட்டில் வந்து ஒரு ஆன்ட்டி வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுவாங்க. நான் அதை பார்த்துருக்கேன். ஆனால் அப்புறமா நான் நைன்த்து படிக்க சொல்ல வந்து எனக்கு அந்த கிருஷ்ணனுடைய பாதத்தை வச்சு வைப்பாங்க இல்லையா, அதில் தான் இம்ப்ரெஸ் ஆனேன். அந்த பாதம் வச்சு கும்பிட்றதுல எனக்கு ரொம்ப லைக் பண்ணேன் நான். அந்த பாதம் வைக்கிறதுனாலேயே சரி நாமளும் கும்பணும்னு எனக்கு வந்து நைன்த்து படிக்க சொல்ல தான் எனக்கு தோணுச்சு, கிருஷ்ண ஜெயந்தி நாமளும் பாதம் வச்சு வணங்கணும் அப்படின்னு எனக்கு தோணி எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன். எங்கள் அம்மாவும் சரி ஓகேன்னாங்க. ஃபஸ்ட் டைம் நான் செலிப்ரேட் பண்ண சொல்ல எங்கள் கையாலேயே, அதுவும் என்னுடைய கையாலேயே முறுக்கு, சீடை, தட்டு வடை, ஓமம் ஹோம பொடி சொல்லுவாங்க அந்த மாதிரி அது. அப்புறம் ஒரு ஸ்வீட், அதாவது டிவியில் செலிப்ரேட் அந்த டைம் போடுவாங்க, அதில் ஒரு மொட்டு பக்கோடான்னு ஒரு இது, அதை வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு வைப்பேன். சீடை எல்லாமே ஒரு அஞ்சு திங்ஸ் நானே தான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி, அப்புறம் பால். அப்போல்லாம் வெண்ணெய் வந்து கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்போ வந்து இப்போ வந்து சோஷியல் மீடியா எவ்வளோ வளர்ந்து வருதோ அந்த அளவுக்கு தான் எல்லாருக்குமே எல்லா ஃபெஸ்டிவலுமே தெரிஞ்சு எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்போல்லாம் வந்து ஃபோன் செல்ஃபோனே கிடையாது. அதனால் வெண்ணன்றது அதிகமாக தெரியாது. அதிகமாக யாரும் சாமி இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் செலிப்ரேட் பண்ணவும் மாட்டாங்க நிறைய பேர். அந் அந்த மாதிரி டைமில் தான் நான் வந்து என்னுடைய கையாலேயே செலிப்ரே வச்சு எல்லா பலகாரமும் ரெடி பண்ணி வச்சிடுவேன். அதுக்கப்புறம் பால் மட்டும் அவருக்கு பிடிச்சதுன்னு சொல்லி வைப்போம், அவல் வைப்போம். வச்சுட்டு நான் கும்பிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் நான் வந்து சின்ன பொண்ணு இல்லையா, அதனால் நான் பாதம் வைக்க சொல்ல ஒரே கையால் வந்து வச்சுட்டேன். அது எப்படின்னா, இப்போ நம்ம ரெண்டு கையாலையும் மாற்றி மாற்றி வச்சோம்னா தான் ரெண்டு காலும் நடந்து வரா மாதிரி இருக்கும். நான் ஒரே கையால் வச்சதுனால அது வந்து ஒரே காலால் நடந்து வந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதுவே எனக்கு தெரியாது. எங்கள் வீட்டுக்கு வந்து வடிவேல் வாத்தியாருன்னு ஒருத்தர் வருவார் ஈவினிங் டைம். அவர் வந்து தான் பார்த்துட்டு உங்கள் வீட்டுக்குன்னா நொ கிருஷ்ணர் வந்து நொண்டி நொண்டி வந்தாரா அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் கவனித்தேன். அதுக்கப்புறம் தான் அதை ஓகே இப்படியான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம்லேருந்து அதை மாற்றிக்கலான்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டேன். இது வரைக்குமே அந்த பாதம் வைக்க சொல்ல எனக்கு அந்த ஃபஸ்ட் டைம் அடித்தது ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷத்துக்கு பலகாரம்லாம் கையால் தான் செஞ்சு வச்சோம். ஆனால் இப்போல்லாம் வந்து கிருஷ்ணனுக்கு பிடிச்ச பலகாரம் எல்லாமே கிருஷ்ண ஜெயந்தி அப்போ ஸ்பெஷலாக கடைங்களில் வந்து எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால இப்போ செய்யவும் முடியறதில்ல. அதனால போய் எல்லாமே கிருஷ்ணனுக்கு பிடிச்சது எல்லாமே நம்ம எடுத்து வாங்கிட்டு வந்து அவருக்கு படையல் போட்டுறோம். இதில் என்னென்னா எனக்கு பிடிச்சது, அதாவது அவருக்கு பிடிச்சதுன்றது வெண்ணையும் வாங்கிட்டு வந்தேன். பால் தயிர் மட்டும் நானே பசும் பால் பசும் தயிர் நானே புற ஊற்றி தயிர் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பாயசம் அதுக்கப்புறமா வடை இதெல்லாம் இது மட்டும்தான் கையில் செஞ்சது நமக்குன்னு. இப்போதைக்கு முடியல கிருஷ்ணா, அதனால் நீ சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே கடையிலேருந்தே வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. நம்ம கையால் கடையில் வாங்கி படையல் போடுறதை விட நம்ம கையால் சமைச்சதை வந்து வச்சு படைச்சோம்னா அது ஒரு ஸ்பெஷல் தான். எப்படி இருந்தாலுமே நமக்கு வந்து நம்ம எந்த பொருளாக இருந்தாலுமே நம்ம அன்போட பாசத்தோட அந்த கிருஷ்ணனுக்கு கண்டிப்பாக கொடுத்தோம்னா அவர் வந்து பிரியமாக அதை ஏற்றுப்பார். எளிமையாக இருந்தாலும் சரி, ஆடம்பரமாக நிறைய வாங்கி கொடுக்கலனாலும் நம்ம ஆசையாக ஒரே ஒரு பொருள், ஒரு வருஷம் வந்து நான் வெறும் பால் மட்டுமே வச்சு அவரை வணங்கினேன். அந்த மாதிரி நம்ம ஆசையாக எது கொடுத்தாலுமே அந்த குட்டி கிருஷ்ணன் அழகாக ஏற்றுக்கிட்டு நம்ம எல்லாரும் நல்லா இருக்க அவர் கண்டிப்பாக ஆசீர்ப ஆசீர்வாதம் பண்ணுவாருன்னு நம்புகிறோம். இதுதான் நான் வந்து கிருஷ்ணரை வந்து வணங்க அவருடைய பாதத்தை வைக்கிறதுல இம்ப்ரெஸ் ஆகி தான் கிருஷ்ண ஜெயந்தி வந்து நான் கும்பிட ஆரம்பித்தேன். அவருடைய அழகு, மயில் இறகு, இது எல்லாமே. அதனால நீங்கள் எ எதனால் கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க, ஆசைப்பட்டீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நாம் எல்லாமே சிறப்பாக முடிஞ்சிச்சு.
இந்த வருஷம் வந்து நான் வந்து பாதத்தை வெளியே வந்து போட்டுட்டு வரல. வெளியே வந்து கோலம் போட்டிருந்தேன் கலர் மாவில். அது வந்து இப்போ மழை டெய் ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே இருந்தது. ஈவினிங் டைம் ஆனவொடனே நான் வெளியே போட்ட கோலம் கூட சாமி கும்பிட்றதுக்குள்ளே மழை வந்து கலைச்சி விட்டுச்சு. போர்ட்டிக்கோ ஃபுல்லாகவே மழை வந்தால் ஃபுல்லாக சாரல் அடித்து நனையும். அதனால நான் வெளியே ஃபுல்லாகவே போடல. அதனால் வாச ப தலை வாசப்படியில் போட்டுட்டு வெளியே கோலம் போட்டதோடு தலை வாசப்படியில் போட்டுட்டு பூஜை ரூமாண்ட மட்டும் கிருஷ்ணருடைய பாதத்தை அழகாக வரைஞ்சிட்டேன். கை குத்து வை வச்சு குத்து அதான் கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி வச்சு வைப்போம். ஆனால் நான் வந்து அப்படியே வரைய தெரியும்னால வரைஞ்சி அவருடைய பாதத்தை அழகாக வரைஞ்சிட்டு பூ பொட்டு வச்சு பூ வச்சுட்டு எல்லாருமே சாமியும் தீபாராதனை தூபம் தூபம் எல்லாமே போட்டு அவரை வணங்கியாச்சு. இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் நம்ம குட்டி கிருஷ்ணனுடைய ஆசீர்வாதம் கிடச்சி உங்கள் கஷ்டம் எல்லாமே காணாமல் ஓடி போயிட்டு எல்லாரும் சிறப்பாக வாழ கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். இப்போது நம்ம குட்டி கிருஷ்ணருக்கு பிடிச்ச வெண்ணெயை அவருக்கு ஊட்டி விட்டுட்டு ஒரு குட்டி ஸ்லோகம் சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஊட்டி விட்டவனையே அவருக்கு அந்த வெண்ணெய் வாயில இருந்தவனே ஒரு அழகு தாங்க, தனி அழகு தான் கிருஷ்ணனுக்கு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.